பார்க்க ரொம்ப காமெடியா நீங்க இன்ஸ்டாகிராம் எல்லாம் பார்த்திருப்பீங்க, யூடியூப் ஃபேஸ்புக் எல்லாம் பார்த்திருப்பீங்க. வாட்டர் மெலான் ஸ்டார் திவாகர்னு ஒரு கேரக்டர், அவ்வளவு காமெடியா இவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்த ஒரு கேரக்டர் சமீபத்தில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினை கொன்ற சுஜித்தை பற்றி ஒரு இன்டர்வியூ ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்போ அதை நார்மலைஸ் பண்றாரு. ஜாதி ஆணவ படுகொலையும் அதே மாதிரி சுஜித் செய்த அந்த செயலையும் நியாயப்படுத்துவராகவும் இருக்கிறார். அதே போல நார்மலைஸ் பண்றாரு. நம்ம கிட்ட எதெல்லாம் நார்மலா இருக்கணுமோ அதையெல்லாம் தப்புன்னு அப்நார்மல்னு நம்ப வச்சுட்டாங்க. எதெல்லாம் தப்பா இருக்கோ அதை நார்மலைஸ் பண்றதுக்கு சீமானை போன்ற இந்த திவாகரை போன்ற காமெடியன்களை, விஷச்செடிகளை மிக பரவலாக இந்த சனாதன கூட்டம் நம்மிடையே பரப்பி இருக்கிறது. ஜாதி பார்த்து செய்யக்கூடிய திருமணத்தில் நடக்கக்கூடிய கொலைகளுக்கு எதிராக ஒரே ஒரு மாநிலம்தான் சட்டம் இயற்றியிருக்கிறது, ராஜஸ்தான். அங்கே மெக்வாலா என்று சொல்லப்படுகிற ஒரு கம்யூனிட்டியில் ஜட்டா பம்பிகளும் பம்னியா பம்பிகளும் சரானியா பம்பிக்கல் இந்த மூன்று உட்பிரிவுகள் உட்சாதிகள் தங்களுக்குள் ஒன்றாக அமர்ந்து உணவு உட்கொள்ளவோ திருமணம் செய்து கொள்ளவோ தங்களுடைய கோவில்களில் ஒவ்வொரு ஜாதியும் கலந்து கடவுளை கும்பிடுவார்கள் என்று கேட்டால் அப்படி கூட இல்லை. தமிழ்நாட்டில் எல்லாரும் ஒன்னா தானே சுத்திட்டு இருக்கோம், நாம எல்லாம் ஒன்னா தானே உட்கார்ந்து சாப்பிடுறோம் அப்படின்னு பார்த்தா இல்லை இல்லை. இங்க தமிழ்நாட்டிலும் கூட இரண்டு சமூகங்கள் இன்று வரை மிக தெளிவாக உற்சாதியிலேயே கூட மனம் செய்து கொள்ளாமல் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். கொண்டை கட்டி வெள்ளாளர் மற்றும் தொண்டை மண்டல வெள்ளாளர் என்கிற சமூகங்கள் ஒரே ஜாதி வகுப்புகளை சேர்ந்தவது. ஆனால் உட்பிரிவில் இரண்டு சமூகமாக இருக்கக்கூடிய இந்த சமூகங்கள் தங்களுக்குள் திருமணம் நடந்து கொள்ளாமல் பார்த்து மிக தெளிவாக நடந்து கொள்ளாமல் பார்த்து வருகிறது. சனாதன தர்மப்படி வர்ணாசிரமம் என்ற ஒரு படிநிலை ஒன்று, ஹைரார்கி இருக்கு. பிரம்மனுடைய தலையில் பிறந்தவன் பிரம்மன் என்றும், தோளில் பிறந்தவன் சத்திரியன் என்றும், தொடையில் பிறந்தவன் வைசியன் என்றும், காலில் பிறந்தவன் சூத்திரன் என்றும் அந்த தர்மம் சொல்லுகிறது. இப்படி சொல்லக்கூடிய ஒன்றை எப்படி இவர்கள் தர்மம் என்று சொல்லுகிறார்கள் என்று இப்போது வரை தெரியவில்லை. ஒரு பொருளாக இல்லாத ஒன்று இன்றளவும் நம்மிடம் நிலவி வருகிறது, நம்மை எல்லாம் ஆட்டி படைத்து வருகிறது என்று சொன்னால் அது ஜாதியாக இருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்தது. அரசமைப்பு சட்டம் அமலில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் அரசமைப்பு சட்ட சரத்து 14 சொல்லுவது என்னவென்றால், equality before law, equal protection of law என்று சரத்து 14 சொல்கிறது. அதாவது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று அரசமைப்பு சட்டம் சொல்கிறது. ஆனாலும் கூட ஜாதியின் அடிப்படையில் இந்த ஏற்றத்தாழ்வுகள் இருப்பதற்கு காரணமும் அதே அரசமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய சில பிரிவுகள் என்று சொன்னால் உங்களால் ஏற்றுக்கொள்வதற்கு சற்றே வியப்பாக இருக்கும். அப்படியான சில சரத்துகள் அரசமைப்பு சட்டம் இயற்றப்பட்டு இன்று வரையில் இருக்கிறது. குறிப்பாக அரசமைப்பு சட்ட சரத்து 13 கஸ்டம்ஸ், அதாவது பழக்க வழக்கங்களை மாற்ற தேவையில்லை, மாற்றக்கூடாது என்கிற சரத்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த ஒற்றை கஸ்டம்ஸ் என்கிற வார்த்தையை வைத்துக்கொண்டே, அதாவது பழக்க வழக்கங்கள் என்கிற அடிப்படையில் இங்கு இருக்கக்கூடிய புரையோடி போன புராண அழுக்குகளை இந்த நாட்டில் இன்னமும் தூக்கி எறியாமல் தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருப்பதற்கு இந்த சரத்து பெருமளவில் இந்த சனாதனிகளுக்கு உதவி வருகிறது. சரி, பழக்க வழக்கமாக எது இருந்தது இந்த நாட்டில் என்று பார்த்தால் உடன்கட்டை ஏறுதல். அதாவது கணவன் இறந்த பின்பு மனைவியும் இறந்த கணவன் எரியூட்டப்படும் போது அவனோடே எரிய வேண்டும் என்கிறது தான் உடன்கட்டை என்கிற பழக்க வழக்கம் சொல்கிறது. அப்படி இருந்த அந்த பழக்க வழக்கம் இப்போது நடைமுறையில் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை, அதை ஒழித்திருக்கிறோம். இப்படியான உடன்கட்டை ஏறுதல், தேவதாசி முறை போன்ற பழக்க வழக்கங்களை அரசமைப்பு சரத்து 13 கஸ்டம்ஸை பழக்க வழக்கங்களை நாம் தொடர்ந்து கொள்ளலாம் என்று உரிமை வழங்குமேயானால் இப்படியான அவலங்கள் இன்னும் தொடர்ந்தே இருக்கும். ஆனால் அதையெல்லாம் ஒழித்த நாம் ஒழிக்க தவறிய ஒன்றாக இன்றளவும் ஜாதி என்கிற இந்த அவலநிலை இந்தியா முழுமைக்கும் படர்ந்திருக்கிறது. எப்படியாக ஒரு தேமலை போல, ஒரு கேன்சரை போல, கொரோனாவை போல, இன்னும் சொல்ல போனால் அதனினும் கொடியதாக பரவி இருக்கிறது. எத்தனையோ நோய்கள் வந்த போதிலும் உங்களுக்கு எல்லாருக்கும் நினைவிருக்கும், கொரோனா காலகட்டத்தில் மக்கள் அத்தனை சிரமப்பட்டார்கள். கொரோனா எதனால் அத்தனை கொடியது என்று பார்த்தால், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அருகில் செல்லவோ அவனை தொடவோ தீண்டவோ கூடாது. நிறைய நோய்களுக்கு மருந்தும் சரி, அதே போல அரவணைப்பும் தான் மருத்துவமாக இருக்கிறது. அப்படி எத்தனை மருந்து கொடுத்தாலும் தனிமைப்படுத்துவது என்பதுதான் கொரோனா அத்தனை கொடியதாக இருந்ததற்கு காரணமாக இருந்தது. அப்படியான ஒரு கொடிய நோயாகத்தான் நாம் ஜாதியை பார்க்கிறோம். பிறப்பின் அடிப்படையில் ஜாதியாக பிரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் தீண்டக்கூடாது என்றெல்லாம் சொல்வது எத்தனை கொடியதானதாக இருக்க நாம் பார்க்க வேண்டும். இப்பெல்லாம் யாருப்பா ஜாதி பார்க்கிறா என்று நீங்கள் கேட்பீர்களே ஆனால், தீண்டாமை நகரங்களில் ஓரளவுக்கு இல்லை என்று சொல்லலாம். ஆனால் இன்னமும் கூட ஒன்லி வெஜிடேரியன்ஸ் என்று போர்டு சில வீடுகளின் வாசலில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், நாங்கள் குறிப்பிட்ட ஜாதிக்கு வீடு தரமாட்டோம் என்பதை நவீனமாக இன்னமும் பழக்கத்தில் வைத்திருக்கிறார்கள். இப்படி காலம் மாற மாற ஜாதி தனக்கேற்றவாறு பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கிறதே தவிர இன்றளவும் ஒளிந்திருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பார்க்க ரொம்ப காமெடியா நீங்க இன்ஸ்டாகிராம் எல்லாம் பார்த்திருப்பீங்க, யூடியூப் ஃபேஸ்புக் எல்லாம் பார்த்திருப்பீங்க. வாட்டர் மெலான் ஸ்டார் திவாகர்னு ஒரு கேரக்டர், அவ்வளவு காமெடியா இவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்த ஒரு கேரக்டர் சமீபத்தில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினை கொன்ற சுஜித்தை பற்றி ஒரு இன்டர்வியூ ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்போ அதை நார்மலைஸ் பண்றாரு. ஜாதி ஆணவ படுகொலையும் அதே மாதிரி சுஜித் செய்த அந்த செயலையும் நியாயப்படுத்துவராகவும் இருக்கிறார். அதே போல நார்மலைஸ் பண்றாரு. நம்ம கிட்ட எதெல்லாம் நார்மலா இருக்கணுமோ அதையெல்லாம் தப்புன்னு அப்நார்மல்னு நம்ப வச்சுட்டானுங்க. எதெல்லாம் தப்பா இருக்கோ அதை நார்மலைஸ் பண்றதுக்கு சீமானை போன்ற இந்த திவாகரை போன்ற காமெடியன்களை, விஷச்செடிகளை மிக பரவலாக இந்த சனாதன கூட்டம் நம்மிடையே பரப்பி இருக்கிறது. இந்த ஜாதிய அவலத்தை ஒழிப்பதற்கு இந்திய அளவில் இன்றளவும் ஒரே ஒரு மாநிலம்தான் ஆணவ படுகொலைக்கு எதிரான அந்த ஜாதி பார்த்து செய்யக்கூடிய திருமணத்தில் நடக்கக்கூடிய கொலைகளுக்கு எதிராக ஒரே ஒரு மாநிலம்தான் சட்டம் இயற்றியிருக்கிறது, ராஜஸ்தான். அங்கே மெக்வாலா என்று சொல்லப்படுகிற ஒரு கம்யூனிட்டியில் ஜட்டா பம்பிகளும் பம்னியா பம்பிகளும் சரானியா பம்பிக்கல் இந்த மூன்று உட்பிரிவுகள் உட்சாதிகள் தங்களுக்குள் ஒன்றாக அமர்ந்து உணவு உட்கொள்ளவோ திருமணம் செய்து கொள்ளவோ தங்களுடைய கோவில்களில் ஒவ்வொரு ஜாதியும் கலந்து கடவுளை கும்பிடுவார்கள் என்று கேட்டால் அப்படி கூட இல்லை. நீ ஒருத்தன் ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்க மாட்ட, அது வந்து ஜாதி பார்த்து. ஆனால் ஒரு ஜாதிக்காரன் இன்னொரு ஜாதிக்காரனோடு, இத்தனைக்கும் ஒரே ஜாதியை சேர்ந்த உட்பிரிவுகள், அவர்களோடு சேர்ந்து உணவு கூட உட்கொள்ள மாட்டோம் என்கிற அளவில் அத்தனை கொடியதாக ராஜஸ்தான் மாநிலத்தில் இந்த மெக்வாலா என்ற ஜாதியை சேர்ந்த மக்கள் இருந்து வருகிறார்கள். இப்படியான சூழலில்தான் ராஜஸ்தான் மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசு ஒரு ஜாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறது. அந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருப்பவர்களை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதாவது ஒரு திருமணம் நடைபெறும் போது அந்த திருமணத்தை தடுப்பதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒரு தனிநபரோ அல்லது ஒரு கூட்டமோ அந்த திருமணம் நடைபெறக்கூடிய இடத்திற்கு வந்து இந்த திருமணத்தை நேரடியாகவோ மறைமுகமாகவோ தடுத்து நிறுத்துவார்களே ஆனால் குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை என்று அந்த சட்டம் சொல்லுகிறது. சரி, ராஜஸ்தான்ல தானே இவ்வளவு கொடூரமான ஜாதி கலப்பு இல்லாம இருக்கு, தமிழ்நாட்டில் எல்லாரும் ஒன்னா தானே சுத்திட்டு இருக்கோம், நாம எல்லாம் ஒன்னா தானே உட்காந்து சாப்பிடுறோம் அப்படின்னு பார்த்தா இல்லை இல்லை, இங்க தமிழ்நாட்டிலும் கூட 2 சமூகங்கள் இன்று வரை மிக தெளிவாக உற்சாதியிலேயே கூட மணம் செய்து கொள்ளாமல், திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். கொண்டை கட்டி வெள்ளாளர் மற்றும் தொண்டை மண்டல வெள்ளாளர் என்கிற சமூகங்கள் ஒரே ஜாதி வகுப்புகளை சேர்ந்தவது. ஆனால் உட்பிரிவில் 2 சமூகமாக இருக்கக்கூடிய இந்த சமூகங்கள் தங்களுக்குள் திருமணம் நடந்து கொள்ளாமல் பார்த்து மிக தெளிவாக நடந்து கொள்ளாமல் பார்த்து வருகிறது. சரி, ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்கிற முடிவுக்கு நாம் வருகிறோம். ஆனால் எப்படி ஒழிக்க வேண்டும் என்று அறிஞர்கள் சொன்னதில் மிக முக்கியமானதாக நாம் பார்க்க வேண்டியது அகமண முறை. அதாவது நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, காலேஜ் படிக்கிற பசங்க கிட்ட அப்பா அம்மா சொல்லி அனுப்புவாங்க, உன் கூட படிக்கிற பையனோட நீ ஒன்னா உட்காரு, இன்னும் சொல்ல போனா அவன் கொண்டு வர சாப்பாட்டை சாப்பிடு, நீ கொடுக்குற சாப்பாட்டை அவனை சாப்பிடவை, அவங்க கூட வெளியே போ, பொண்ணு பையன் பேதம் பார்க்காம நீ பழகு, எல்லாம் சரி. ஆனா அது என்னன்னா கடைசியில வீட்டுக்குள்ள தாண்டி திருமண முறைக்குள் ஜாதி கலந்து விடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருப்பார்கள். இது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் மிக தெளிவாக ஜாதிய தலைவர்களால் அவர்கள் புத்தியில் செலுத்தப்பட்டு எப்படியானதாக தமிழ்நாட்டில் விளைந்தது என்று பார்த்தால், இத்தனைக்கும் கோகுல்ராஜ் கொலை வழக்கில் அவரும் அந்த பெண்ணும் காதலிக்க கூட இல்லை. அப்படி இருந்த இருவரை ஒன்றாக படிக்கக்கூடிய இருவர் கோவிலுக்கு சென்றார்கள். அவர்களை சேர்த்து பார்த்த ஒரே காரணத்தினால் பேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் எல்லாம் இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் பயிரிட்டு கொண்டிருக்கக்கூடிய யுவராஜ் என்கிற ஒரு கேடுகெட்ட ஜாதி வெறியன் அந்த கோகுல்ராஜை கடத்தி சென்று மிக கொடூரமான முறையில் ஆணவ படுகொலை செய்கிறான்.
எத்தனை கொடூரமானது என்று பார்த்தால் கோகுல்ராஜனுடைய நாக்கு முதற்கொண்டு வெட்டப்பட்டிருக்கிறது. அதாவது நீ என் ஜாதிக்கார பொண்ணை காதலிக்கிறலாம் வேணாம், ஒன்னா சேர்ந்து சுத்தனாவே உன்னை இல்லாம பண்றது, அதாவது உயிரை பறிக்கிறது மட்டும் இல்லாமல் உன்னுடைய நாக்கை வெட்டும் அளவிற்கு நாங்கள் செல்வோம் என்பதை செய்து காட்டினார்கள். அப்படியான கொலை கொடூரன், தண்டனை பெற்ற ஒரு கொலை குற்றவாளி பரோலில் வெளியே வருகிறான். அப்போது அவன் சார்ந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் அவனை ஏதோ ஒரு தியாகியை போல, ஒரு தலைவனை போல கொண்டாடுகிறார்கள். இப்படியான அவல நிலையில்தான் இன்றளவும் தமிழ்நாடு இருக்கிறது என்பது உள்ளபடியே நமக்கான அவமானம். அதனால்தான் நாங்கள் அழுத்தி சொல்லுகிறோம், ஜாதி என்பது நமக்கு அவமானமாக என்று. உங்களுடைய திறமையால், உங்களுடைய கல்வியால் பெறாத ஒன்று எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கானது அல்ல. அப்படி பார்த்தால் இரண்டு விஷயங்கள் நமக்கு சும்மா கிடைக்கும். என்னன்னா, நம்ம பிறந்த ஜாதியும் மதமும். இது இரண்டையும் நீங்கள் தேர்வு செய்ய முடியாது. இன்னமும் சொல்ல போனால் மதத்தை கூட நீங்கள் தேர்வு செய்யலாம். ஒரு ஜாதியாக பிறந்த ஒருவன் தன் வாழ்நாளில் என்ன ஆனாலும் இன்னொரு ஜாதியாக மாறவே முடியாது. அப்படியான கட்டமைப்பை எது இங்கே அத்தனை அழுத்தமாக செய்திருக்கிறது என்று பார்த்தால், சனாதன தர்மப்படி வர்ணாசிரமம் என்ற ஒரு படிநிலை ஒன்று, ஹைரார்கி இருக்கு. பிரம்மனுடைய தலையில் பிறந்தவன் பிரம்மன் என்றும், தோளில் பிறந்தவன் சத்திரியன் என்றும், தொடையில் பிறந்தவன் வைசியன் என்றும், காலில் பிறந்தவன் சூத்திரன் என்றும் அந்த தர்மம் சொல்லுகிறது. இப்படி சொல்லக்கூடிய ஒன்றை எப்படி இவர்கள் தர்மம் என்று சொல்லுகிறார்கள் என்று இப்போது வரை தெரியவில்லை. இந்த நிலை மாறுவதற்கு பல்வேறு தலைவர்கள் போராடிய சூழ்நிலையில் புரட்சியாளர் அம்பேத்கர் சாதி ஒழிப்பு பற்றி பேசும்போது மிக தெளிவாக ஒன்றை சொல்லி இருக்கிறார். இந்த சனாதன மதத்தை ஒழிக்காமல் ஜாதி என்பது வெறுமனே ஜாதி மறுப்பு திருமணங்களிலோ அல்லது அனைத்து ஜாதியும் ஒன்றாய் அமர்ந்து சம பந்தி வைத்து உண்ணுவதிலோ ஜாதி ஒளிந்து விடாது. ஜாதிய அடுக்குமுறைகளை முழுக்க முழுக்க பேசக்கூடிய இந்த சனாதன மதம் ஒளிந்தே ஆக வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கரும் சரி, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரும் சொல்லுகிறார்கள். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இதே மாதிரியான ஒரு கூட்டத்தில் நான் பேசியிருந்தேன். அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட காணொலி யூடியூப்ல வருது. அந்த காணொலியில தற்குறி சீமானை பற்றியும் அதே போல விஜய் பற்றியும் பேசியிருந்தேன். அதற்கு நாங்கள் வைக்கக்கூடிய கருத்தியலுக்கு பதிலை சொல்லாமல் சீமானின் தம்பிகளும் சரி, அதே போல தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களும் சரி, பதில் தராமல் வெறுமனே எப்படி சீமானின் தம்பிகள் கடிக்க வருவார்களோ அப்படியே கடிக்கிறார்கள். இந்த போக்கு எப்போது மாறும்னே தெரியல. நாங்க என்ன சொல்றோம், சீமான் வந்து ஒரு பொய்ய பரப்புனாரு. பெரியார் சொல்லாத ஒன்ன சொன்னதா வந்து ஒரு பொய்ய பரப்புனார். அப்படி ஒரு பொய்ய பரப்புறன்னு நாங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் போது ஆதாரம் இருக்கக்கூடிய ஒருவன் என்ன செய்திருக்க வேண்டும்? நான் சொன்னது பொய் இல்ல, உண்மைங்கிறத நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி நீ சொல்லி இருந்திருக்கலாம். இல்ல இல்ல, நான் வந்து மக்கள் மன்றத்துல ஒரு பொய்ய ஒரு புரட்டை பரப்பி விடுவேன், ஆனா அதுக்கான ஆதாரத்தை நீதிமன்றத்துல தான் காட்டுவேன்னா எத்தனை பெரிய அயோக்கியத்தனம் அது. ஒரு ஆணாக பிறந்து பெண் விடுதலைக்காகவும், ஒரு செல்வந்தனாக பிறந்து இங்கே வறுமையில் வாழக்கூடிய பிள்ளைகளுக்கு படிப்பதற்கான கல்லூரிகளை கட்டித்தந்து வாழ்ந்து சென்ற ஒரு தலைவர் பெரியார். அப்படியான பெரியாரின் மீது நீ ஒரு வன்மமான ஒரு அவதூறை பரப்புகிறாய் என்று சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு நேர்மை இருக்கணும்ல. நமக்கெல்லாம் வந்து ஒரு நேர்மை இருக்கணும். அதான் ஒரு விஷயம் தப்பா பேசிட்டா என்கிட்ட யாரோ ஒருத்தங்க கேட்கும்போது நமக்கு ஒரு கூச்சம் இருக்கும், ஒரு சங்கடம் இருக்கும். என்னடா நாம ஒரு பொய்ய சொல்லிட்டோமே, அதை கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கூட அப்படியான ஒரு சங்கட்டமோ ஒரு குற்ற உணர்ச்சியோ சற்றும் இல்லாமல், அதாவது நம்ம உண்மையெல்லாம் பேசிட்டு இடையில ஏதோ பொய் சொல்ற மாதிரி தான் அப்படி இருக்கும். முழுக்க முழுக்க பொய்யை மட்டுமே பேசக்கூடிய சீமானுக்கு இப்படியான உறுத்தலோ அல்லது சங்கடங்களோ இருக்க வாய்ப்பே இல்லைங்கிறது தான் இது ரொம்ப தெளிவா தெரியுது. இந்த சீமான் என்ன பண்றான்னு பார்த்தா, நான் முன்னமே சொன்ன மாதிரி ரொம்ப ஈஸியா இந்த ஜாதியை நார்மலைஸ் பண்றது, ஜாதியை பேர் மாத்தி குடின்னு சொல்லி சொல்றது. ஜாதி ஆணவ படுகொலை நான் சொல்ல மாட்டேன், குடிப்பெருமை கொலை நான் சொல்றேன். நம்ம தேவையில்லாத ஜாதியை நீ தமிழ் படுத்தினா என்ன, படுத்தாட்டி என்ன? அதை குடிப்பெருமை கொலைன்னு சொல்றது மூலியமா அதை எப்படி நீ தடுத்துற போற? இல்ல நீ என்ன சொல்ல வர? குடிகள் தமிழன் அடையாளம், அதனால் ஜாதியும் தமிழர் அடையாளம் நிறுவ வரியா? இன்னும் சொல்ல போனா அதைத்தான் நிறுவ முயற்சி செய்து வருகிறது இந்த சீமானின் நாம் தமிழர் கட்சி கூட்டம். பெரியாரின் மீது வைத்த அவதூறுக்கு இப்போது வரை ஆதாரம் தா தா என்று நாங்கள் கேட்கிறோம், பொதுமக்களும் கேட்கிறார்கள். அதை செய்யாமல் மீண்டும் மீண்டும் போற போக்கில் அவதூறை பரப்பிட்டு போயிட்டே இருக்கிறது. இப்படியான சில்லறைத்தனங்களை செய்வதற்காகத்தான் தமிழ்நாட்டில் திராவிடத்தை வேரூன்றி இருக்கக்கூடிய பெரியாரியத்தை வீழ்த்துவதற்கு நேரடியாக வந்த இந்த ஆரிய பார்ப்பன RSS BJP Sangh பரிவார கூட்டம் இல்ல இல்ல தமிழ்நாட்டில் பெரியார் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காரு. காரணம் ரொம்ப தெளிவாவே இந்த மக்களுக்கு எது வேணும் வேணாங்கிறத சொல்லிட்டு போயிட்டாரு. எவ்வளவோ தலைவர்கள் வந்த போதிலும் ஜாதி ஒழிப்பையும் பெண் விடுதலையையும் அத்தனை காட்டமாக தைரியமாக மிகச் சரியாக சொன்ன தலைவராக பெரியார் இருப்பதால் தான் இந்த ஜாதியும் பெண் விடுதலையும் இருந்தே ஆக வேண்டும் என்று நினைக்கிற கூட்டம் அதை எப்பாடு பட்டாவது இங்கே தொடர வேண்டும் என்று முயன்று கொண்டே பலரை அனுப்பி வைக்கிறது. அப்படியாக சீமானும் அதை தொடர்ந்து நண்பர் விஜயும் இருக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம். சீமானா தான் இப்படி சொல்றீங்க, சரி விஜய் ஏன்பா இப்படி சொல்றேன்னு கேட்கிறீங்கன்னா, அன்பிற்குரிய இளைஞர்களே, நீங்கள் ஒன்றை மிக தெளிவாக கவனிக்க வேண்டும். விஜய் தன்னுடைய தலைவராக, கொள்கை தலைவராக 5 பேரை சொல்லியிருக்கிறார். அந்த 5 பேரில் மிக முக்கியமானவர்களாக நாங்கள் பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் பார்க்கிறோம். இந்த இருவரும் பேசியதில் மிக முக்கியமானது ஜாதி ஒழிப்பு. அந்த ஜாதியின் அடிப்படையாக அவர்கள் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். ஜாதி என்பது இந்த இந்து சனாதன மதம் தாங்கி பிடிக்கக்கூடிய, காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு படி மேலே போய் ஜாதி என்பது ஒரு மனநோய் என்றே மிக தெளிவாக சொல்லி போனார். அப்படி இருக்கக்கூடிய இந்து மதம் தன்னுடைய புனித நூலாக வைத்திருக்கக்கூடிய பகவத்கீதையையும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்லக்கூடிய அரசமைப்பு சட்டத்தையும் ஒரு மேடையில சரிசமமா நீங்க வைக்கிறீங்கன்னு விஜய் நம்ம கேள்வி எழுப்புனா, நியாயமா இந்த கேள்விய விஜய் தொண்டர்கள் எழுப்பியிருக்கணும். யார் சொல்லியிருந்தாலும், நானே சொல்லியிருந்தாலும், உன் புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே என்று சொல்லுகிறார் பெரியார். மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று பேசுகிறார் ஐயன் திருவள்ளுவர். ஆனா குருட்டாப்புல எங்களுக்கு எதுவும் தேவையில்லை, நாங்க ரசிச்சு வந்த ஒருத்தர் விஜய், அவ்வளவுதான், அவர் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவர் என்ன சொன்னாலும் என்ன சொன்னாலும் ஏத்துக்கிற ஒரு ஆளா மட்டும்தான் நாங்க இருப்போம் அப்படின்னு இருந்துட்டு இத்தனைக்கும் தங்களுடைய ஸ்லோகனா வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொல்றீங்க. நீ அதையும் சொல்ற, அப்படிலாம் இல்ல, வர்ண பேதங்களை பேசக்கூடிய கீதையையும் நாங்கள் அதே அளவுக்கு மதிப்போம் என்று சொன்னால் எப்படியான மிக பெரிய குழப்பத்தில் நீங்களும் உங்கள் தலைவரும் உங்கள் கட்சியும் இருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுட்டு நாங்கள் அதெல்லாம் யோசிக்க மாட்டோம். இந்த வடிவேல் ஒரு காமெடியில வந்து சொல்லுவாப்புல, அவங்க ஒரு வார்டனா வேலை செய்வார், ஹாஸ்டல் வார்டனுக்கும் ஜெயில் வார்டனுக்கும் வித்தியாசம்லாம் கிடையாது, நாங்கள் வார்டன்னாலே அடிப்போம்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்க தலைவரா இல்லை நாங்க வந்து யாரை வந்து ரசிக்கிறோமோ அவங்க வந்து எதை மாத்தி எப்படி சொன்னாலும் அதை அப்படியே ஏத்துப்போம் அப்படிங்கிறத மட்டுமே செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டமாக தமிழ்நாட்டு இளைஞர்கள் மாறி வருகிறீர்கள். நீங்கள் உங்கள் கொள்கை தலைவராக கொண்டிருக்கக்கூடிய பெரியார், அம்பேத்கர், காமராஜரை படிக்க தொடங்கவில்லையானால் நிச்சயம் நீங்கள் தெளிவு பெறுவீர்கள். இங்கே தமிழ்நாட்டில் இப்படியான ஜாதி பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் திராவிடர் விடுதலை கழகம் உட்பட அனைத்து முற்போக்கு இடதுசாரி இயக்கங்களும் தமிழ்நாடு அரசிடம் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். என்ன கோரிக்கை? ஜாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டத்தை நீங்கள் இயற்ற வேண்டும் என்று. திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் கொளத்தூர் மணி சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். தமிழ்நாடு அரசு ஜாதி ஆணவ படுகொலைகளுக்கு தனிச்சட்டம் சிறப்பு சட்டம் இயற்றுவதற்கு தயங்குவதற்கு எது காரணமாக இருக்கும் என்று கேட்கப்பட்ட போது ஓட்டெல்லாம் கன்சிடர் பண்ணி இவங்க இந்த சட்டத்தை வந்து இயற்றாம இருக்காங்க, என்னால பார்க்க முடியல. இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அவர்களை திருப்திப்படுத்த முடியாமல் தான் இன்னமும் தமிழ்நாடு அரசு இப்படியான ஜாதிக்கு எதிரான, ஜாதிய ஆணவ படுகொலைக்கு எதிரான சிறப்பு சட்டத்தை இயற்றாமல் இருக்கிறது என்கிற கருத்தை சொன்னால் அந்த கருத்தை இங்கே நினைவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியாரிலிருந்து வந்த பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய ஆட்சியில் இன்னமும் ஜாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டத்தை இயற்றாமல் ஜாதி ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து நடப்பதை தடுக்காமல் இருப்பது உண்மையில் நீங்கள் தலைவராக கொண்டிருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணாவுக்கும் சரி, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கும் நீங்கள் செய்யக்கூடிய துரோகமாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். ஆகவே தமிழ் வளர்த்தல் ஒன்று, ஜாதி ஒழித்தல் மற்றொன்று என்கிற அடிப்படையில் நீங்கள் இப்படியான ஒரு சிறப்பு சட்டத்தை செய்துவிட்டால் ஜாதி ஒழிப்பில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மிகப்பெரிய பங்காக அது அமையும் என்பதை திராவிட விடுதலை கழகத்தின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு நாள் நிச்சயம் ஜாதி என்கிற இந்த சூழல் ஒளிந்திருக்கும். அதை சாத்தியப்படுத்தியதில் திராவிடர் விடுதலை கழகம் தன்னுடைய மிகப்பெரிய பங்கை ஆற்றி இருக்கும் என்கிற அடிப்படையில் நம்பிக்கையில்தான் மக்களிடத்திலே தொடர்ந்து ஜாதிக்கு எதிராகவும் ஜாதி ஆணவ படுகொலைக்கு எதிராகவும் வேலை செய்து வருகிறோம். அப்படியான ஒரு பரப்புரை பயணமாகத்தான் தொடர் கூட்டங்களாக மனிதம் நமது அடையாளம், ஜாதி நமக்கு அவமானம் என்கிற இந்த திருமண கூட்டம் நடந்து வருகிறது.
நீங்கள் மிக தெளிவாக பார்த்தால் உங்களுக்கு தெரியும், ஜாதியோ மதமோ இனமோ இப்படியான எந்த அடையாளங்களும் மனிதனுடைய அடையாளமாக இருக்க முடியாது. மனிதன் தனக்கான அடையாளமாக ஒன்றே ஒன்றைத்தான் சொல்ல முடியும், அது மனிதத்தை மட்டும்தான். எனவே மனிதம்தான் நம்முடைய அடையாளம். இங்கே மிக கேவலமான ஒரு பழக்கமாக நம்மிடம் இருக்கக்கூடிய ஜாதி நமக்கு அவமானம் என்பதை புரிந்து கொண்டு ஜாதி ஒழிப்பில் ஜாதி என்கிற மனநோயிலிருந்து நீங்கள் அனைவரும் தெளிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வெல்க திராவிடம்.